Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்றதை அம்மா தெளிவாக சொல்லுவாங்க.
இன்றைக்கி தக்காளி குருமா பண்ண போகிறோம்.
அதுக்கு தேவையான பொருட்கள்.
அதுக்கு தேவையானது ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, ஒரு அரை கப்பு தேங்காய், ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கு.
ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாம்.
அடுப்பை வச்சுக்கலாம், தாச்சி வச்சுக்கலாம். தாச்சி நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் ஆயில் வந்துச்சு.
எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை அதெல்லாம் வந்து சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச உடனே இப்போ வந்து வெங்காயம் சேர்த்திக்கலாம். இப்போது இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக சால்ட்
இப்போ இது நல்லா வதங்கிடுங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காவை அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவும் பூண்டு,
போட்டு மிக்ஸ்
ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் சீரகம்,
சேர்த்தி இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க இப்போ வந்து இது நல்லா வதங்கினோடனே தக்காளி சேர்த்தி இதை வந்து நல்லா வணக்கிக்கலாம் காய். இதுவும் நல்லா வந்து வணங்கி வரணும். இப்போ வந்து தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஓ
அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள்,
ம்
ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள், ஒரு அரை கரம் மசாலா.
அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இதை வந்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டு ஊற்றிக்கலாம்.
தேங்காவை ஊற்றிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து அரைக்கிறதானா அரைச்சிக்கோங்க.
ஸோ இதை வந்து நல்லா கிளறி விடலாம்.
இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து சால்ட் வந்து கரெக்டாக இருக்கா, காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ வந்து இது நல்லா கொதிச்சு வரணும். பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரணும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பத்து நிமிஷம் கழித்து வந்து பார்க்குறோம், நல்லா கொதிச்சு வருது.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். எனக்கு போதும், அதனால் நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நாங்கள் செய்கிற குழம்புகள் எல்லா வகைகளும் சரி, வீடியோஸ் எல்லாமே ரொம்ப சிம்பிள் மெத்தட், நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் செய்கிறோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கமெண்ட் பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் என்கரேஜ் பண்ண பண்ண தான் நாங்கள் வீடியோ போட்டுகிட்டே இருக்க முடியும். தயவு செஞ்சு என்கரேஜ் பண்ணுங்கள்.
இப்போ வந்து வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு காய்ஸ். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.